பொதுவாக தரித்திரங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே உண்டு. அது வந்து பணத்துக்கு, நகைக்கு அப்படின்லாம் கிடையாது. நம்ம தேகத்துக்கு தேக தரித்திரம்னு சொல்லுவாங்க. வஸ்திரம்னா வஸ்திர தரி வஸ்திரம்னா துணி, நம்ம போட்டுக்கிற துணிக்கு கூட தரித்திரம் வரும். அப்படி தரித்திரம் வரும்போதெல்லாம் என்ன ஆகும்னா, இப்போ இந்த பணத்துக்கும் நகைக்கும் தரித்திரம் வந்துடுது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, பொதுவாக நகைகளுக்கு தரித்திரம் வந்தாலும் அந்த நகைகள் வந்து சம்பந்தமே இல்லாமல் நம்ம அடமான கடைக்கு போயின்னு இருக்கும். அதாவது அது அப்படி ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை. அப்படி ஒரு சூழல் வரும் பாருங்க, அதனால் வைப்போம். இல்லை இன்னொருத்தருக்காக நகையை வச்சு கொடுப்போம், இல்லை இன்னொருத்தருக்கு கொடுப்போம், அவங்க வச்சுருவாங்க. இந்த மாதிரி நகை வந்து நமக்கு ரொம்ப அவசியப்படாமல் இந்த மாதிரி நகைகளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நகை தரித்திரம் விலகிடும். இதில் இருந்து இதை வந்து ஒரு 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 ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி செய்யணும். எது இந்த உப்பு தண்ணி இந்த சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு ஆறு மாத காலத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது தரித்திரம் வராது, நகை சேரும், நகை விரயத்துக்கு போகாது, அடமான கணக்கு விரயத்துக்கு போகாது. ஏன்னா
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் agni rudhran swamigal, ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம கமெண்ட்டில் கேள்வியாக கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி தங்க தரித்திரம் பண தரித்திரம்னு பேசியிருந்தீங்க சில வீடியோக்களில். அது சம்பந்தமான விஷயங்கள் பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். அது எப்படி தரித்திரம் வரும், அந்த தரித்திரம் வந்தாலும் அந்த தரித்திரத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. பொதுவாக தரித்திரங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே உண்டு. அது வந்து பணத்துக்கு, நகைக்கு அப்படின்லாம் கிடையாது. நம்ம தேகத்துக்கு தேக தரித்திரம்னு சொல்லுவாங்க. வஸ்திரம்னா வஸ்திர தரி வஸ்திரம்னா துணி, நம்ம போட்டுக்கிற துணிக்கு கூட தரித்திரம் வரும். அப்படி தரித்திரம் வரும்போதெல்லாம் என்ன ஆகும்னா, அந்த துணி கிழியும் பாருங்க. அதாவது பழசாக இல்லை, எங்கேயாவது ஆணியில் மாட்டிக்கும், சேரில் மாட்டி கிழியும், இல்லை ஒரு சின்ன நெருப்பு பட்டுடும், அல்லது ஒரு தீர்க்க முடியாத கரை பட்டுடும். இதுக்கு வந்து வஸ்திர தரித்திரம்னு சொல்லுவாங்க இது. அப்புறம் வந்து இந்த மாதிரி முடிக்கு தரித்திரம் உண்டு. அந்த மாதிரி வரும்போது அந்த முடி வந்து வெடிக்கும் தெரியுமா? அந்த முடியோடைய கீழ் பகுதியெலாம் பாருங்கள், அப்படி வெடிச்சு வெடிச்சு போகும். அப்புறம் கீழே வந்து கலர் மாறும், கருப்பு கலர்லேருந்து வேறு கலருக்கு மாறும். இதெல்லாம் ஒரு தரித்திரம். அதாவது மருத்துவ ரீதியாக பல குறிப்புகள் சொல்கிறாங்க இதுக்கு. ஆனால் நம்ம ஆன்மீக ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அது வந்து ஒரு தரித்திரம், முடி கொட்டுதல், அதெல்லாம் ஒரு தரித்திரம்னு சொல்கிறாங்க. இப்போது இது வந்து வீட்டுக்கு தரித்திரம் வர்றது, படுக்கைக்கு தரித்திரம் வருது, படுக்கை தரித்திரம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி தரித்திரம் பல ரகங்கள்ல இருக்குது. இது வெறும் பணத்துக்கு தான் இல்லை. சரி, இப்போ இந்த பணத்துக்கும் நகைக்கும் தரித்திரம் வந்துடுது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, பொதுவாக நகைகளுக்கு தரித்திரம் வந்தாலும் அந்த நகைகள் வந்து சம்பந்தமே இல்லாமல் நம்ம அடமான கடைக்கு போயின்னு இருக்கும். அதாவது இப்போ நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கோம், அந்த கஷ்டத்தின் வழியாக நம்ம ரொம்ப அதுலேருந்து மீளணும், வேறு வழி இல்லைன்னா நகையை அடமானம் வைக்கிறதுன்ற ஒரு நியாயமான கருத்துன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு வேஸ்டான ஒரு வீணான பிரச்சனைக்கு அதுக்கு எதுவுமே அதை நகையை அடமானம் வைப்போம்.
அது அப்படி ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை. அப்படி ஒரு சூழல் வரும் பாருங்க, அதனால் வைப்போம். இல்லை இன்னொருத்தருக்காக நகையை வச்சு கொடுப்போம், இல்லை இன்னொருத்தருக்கு கொடுப்போம், அவங்க வச்சுருவாங்க. இந்த மாதிரி நகை வந்து நமக்கு ரொம்ப அவசியப்படாமல் ஒரு அடமான கடைக்கு போனாலோ, அல்லது உடஞ்சாலோ, அல்லது தொலைஞ்சாலோ, இல்லது வளைஞ்சி இது மாதிரி ஆயிடுதுனாலும் அது தரித்திரம்னு சொல்லப்படுது. அதாவது கவனமாக பாதுகாத்தும் அது வளைஞ்சு போச்சு, இல்லை உடஞ்சி போச்சு, இல்லை தொலைஞ்சு போச்சு இப்படின்னு இருக்கிறதெல்லாம் அந்த மாதிரி தரித்திரங்களை குறிப்பிடக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். யாருக்காவது கொடுத்துருப்போம், ரெண்டு நாளில் தரான்னு சொன்னவங்க அடமானமே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. பண தரித்திரமும் அப்படி தான். வீண் விரயம். நம்ம ஏதாவது ஒரு ப பணத்தை வச்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த பணத்தை இந்த காரியத்துக்கு செலவு பண்ணலாம் நம்ம முடி முடிவு பண்ணி வச்சுருப்போம். அது கடைசியில் பார்த்தா வீண் விரயத்தில் கொண்டு போய் விட்டுடும். அந்த பணம் கரைஞ்சி போயிடும். சரி, திரும்பி அதெல்லாம் சரி பண்ணி கிரி பண்ணி அடுத்த பணம் வரும், அதுவும் கரைஞ்சி போகும். அதாவது அது பிரயோஜனமாக செலவாகாது. ஒரு நல்ல நகை எடுத்தோம், இல்லை வீடு ஒரு இடம் வாங்கணும், இல்லை ஒரு வண்டி வாங்கணும், இல்லை தேவையான பொருட்கள் அவசியமான பொருட்கள் வாங்கணும், இல்லை குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு அந்த பணத்தை டக்குன்னு யூஸ் பண்ணிடணும்னு இருக்காது. அத்தனையுமே விரயமாக போயின்னு இருக்கும். இது வந்து பணத்தரித்திரம்னு சொல்லுவாங்க. தனதானிய தரித்திரம்னு சொல்லலாம் இதை. தனமும் தானியமும் அது மாதிரி தரித்திரங்களும் சொல்லலாம். இந்த தானிய தரித்திரம்னா எது அப்படின்னா, இந்த நம்ம வச்சிருக்கிற சா சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்கு இல்லையா, அரிசி, பருப்பு வகைகள், இதெல்லாம் பாருங்க கெட்டு போயினே இருக்கும். நல்லா தான் இருக்கும், நம்ம புதுசாக தான் வாங்கியிருப்போம். ரொம்ப நாள் ஆனாதா கூட இருக்காது, பார்த்தா அது புழு வச்சிடும், இல்லைன்னா ஒரு மாதிரி அந்த ஃபங்கஸ் மாதிரி ஆகிடும். இது மாதிரி ஏதோ ஒன்று தானிய தரித்திரம். சொர்ண தரித்திரம் தான் இந்த நகை தரித்திரம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி தரித்திரங்கள் நமக்கு வந்து ஏதாவது ஒன்று இது மாதிரி இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள், ஆமாம் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி வஸ்திரம் அடிக்கடி ஒருத்தருக்கு துணி இப்படி ஆகும், இல்லைன்னா இப்போ நான் சொன்னதில் ஏதாவது அது மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அப்போ மற்றவர்களுக்கும் தெரியும். சரி, இப்போது இந்த தரித்திரங்கள் இன்னொன்று, இந்த நகை சம்பந்தமான தரித்திரம் இருக்குது பாருங்கள். அது எப்படின்னா இன்னொரு வழியில் கூட உண்டு வரும். இப்போ நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது நம்ம கொடுத்துருப்போம் நகையை, அவங்க ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க கொஞ்சம் கொடுங்கன்னு இருப்பாங்க, நம்ம கொடுத்துருப்போம். அவங்க போட்டுன்னு போயிட்டு வந்த உடனே அதுக்கப்புறம் அந்த நகை நம்மக்கிட்ட நிற்காது. பட் இதை வந்து நான் அவங்கள குறை சொல்லலை, நம்ம யாருக்கு கொடுக்குறோமோ அவங்கள நம்ம குறை சொல்லலை. சில சமயம் என்ன ஆகும்னா சில பேருக்கு எடுத்துக்காது, ஒன்றும் இல்லை. நம்ம வந்து ஒரு இன்னொருத்தருடைய தலகாணி யூஸ் பண்ணால் பாருங்கள், நமக்கு ஒரு தலைவலி வந்துடும், தூக்கமே வராது. இன்னொருத்தருடைய பெட்டை யூஸ் பண்ணால் வராது பாருங்கள். இல்லை நம்மளுடைய புடவையவே யாருக்காவது கொடுத்துட்டு திரும்பி வாங்கி நம்ம கட்டினோம்னா அது ஒரு திருப்தியாகவே இல்லாமல் போயிடும். இது ஒரு வகையான நமக்கு ஒத்துக்கலை, அதாவது நம்ம பொருள் தான் இன்னொருத்தர் பயன்படுத்திட்டாங்கன்னா நமக்கு ஒத்துக்காமல் போயிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி சில நகைகள் வந்து அதை எடுத்துக்காது. உங்கன்னா உங்களோடையே இருக்கும், ஐக்கியமாக இருக்கும். இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு வந்தால் அது இன்னும் ஒவ்வாமை மாதிரி ஆகிடும். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உண்டு. ஏன்னா அந்த நகையும் சரி பணமும் சரி அது ஒரு நபரிடம் இருப்பது இல்லைன்னு சொல்லுவாங்க. பணம் சுத்தமாக ஒரு நபரோட இருக்காது, நகை கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள் அங்கே போய்டும், அப்புறம் மாற்றுவோம், இப்படி வச்சுட்டு இருப்போம். சரி, இந்த மாதிரி தரித்திரங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா நாம் என்ன பண்ணலாம், என்ன பண்ணாலும் இந்த தரித்திரத்தில் நம்ம வெளியில் வரலாம் அப்படிங்கிறதான் நம்ம இப்போ பார்க்க போகிறது.
பொதுவாக இப்போ வந்து ஒரு நகை தரித்திரம்னு வச்சுக்கோமே. இந்த நகை தரித்திரத்தை சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம கடல் தீர்த்தம், கடல் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த கடல் தண்ணியை வீட்டுக்கு கொண்டு வரணும். வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. நகையை கொண்டு போய் அங்கே முக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். ஏன்னா அங்கே சேஃப்டி கிடையாது இல்லையா, அதனால் வேண்டாம். வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு லிட்டரு, ஒரு அஞ்சு லிட்டரு கூட எடுத்துன்னு வந்துட்டு ஒரு நல்ல சில்வர் பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற நகைகளெல்லாம் அந்த கடல் தீர்த்தம் வச்சுருக்கிற அந்த பாத்திரத்தில் முக்கி ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுங்க. கடல் அது வந்து நம்ம கடல் தண்ணி நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆக்சுவலாக அது கடல் தீர்த்தம்னு நம்ம வந்து ஒரு சம்பிரதாயமாக சொல்கிறது உண்டு. எல்லாத்துலேயுமே கடல் தண்ணி வந்து தீர்த்தம்னு சொல்கிறது உண்டு. நதியில் இருக்கக்கூடிய வந்து நதி தீர்த்தம்னு புண்ணிய இடங்களில் கிராஸ் பண்ணும்போது அது தீர்த்தம்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி அதில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் எல்லா கம்மல், நமக்கு செயின் என்னென்ன வச்சுருக்கிறோமோ அதெல்லாம் அதில் ஒரு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் மேலேயே கூட ஊற விடலாம், தப்பு இல்லை. ஏன்னா அது இப்போ தங்கம் ஒன்றும் கெட்டு போகாது, கடல் தண்ணியில் படுறதுனால கெடாது. வெள்ளியாவது வந்து கருக்கும் நமக்கு உப்பு தண்ணி பட்டா, தங்கத்துக்கு அது மாதிரிலாம் ஆகாது. தைரியமாக நீங்கள் போடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்ல சுத்தமான நல்ல தண்ணியில் அதை நல்லா அலம்பிக்கிங்க. ஆக்சுவலாக இன்னும் கூடுதலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த பாலில் முதல்ல தோஷ சாந்தினாலே பால் தான் தோஷ சாந்தி. பாலில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு தண்ணியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நல்ல தண்ணியில் அலம்பி அதுக்கப்புறம் கடைசியாக பன்னீரில் அலம்பிடுவோம். உங்களுக்கு அது மாதிரி வாய்ப்பு இருக்குன்னா ஒரு ரெண்டு லிட்டர் பாலை வாங்கி நீங்கள் பண்ணலாம். அது இருக்கணும்னு ரொம்ப அவசியம் இல்லை. உப்பு தண்ணி, உப்பு தண்ணிக்கு அப்புறம் அதான் கடல் தண்ணி, கடல் தண்ணிக்கு அடுத்ததாக இதை எடுத்துங்க. இப்போ சில பேர் சொல்லலாம், ஐயோ கடல் தண்ணி எங்களுக்கு கிடைக்காது, நாங்கள் கடல் பக்கத்தில் இல்லை, ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம் அப்படின்னா ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துன்னு வந்துருங்க. எடுத்துன்னு வந்துட்டு அதில் கொஞ்சம் உப்பை கலந்து, கல் உப்பு, சால்ட் இல்லை, கல் உப்பை கலந்து நீங்கள் அதை உருவாக்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஆறு கூட பக்கத்தில் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணி, தண்ணி எதுன்னா அந்த இந்த can water இருக்குல்ல, அது கிடையாது. நமக்கு போர்லேருந்து வரக்கூடிய, பூமியிலேருந்து வரக்கூடிய நேரடி தண்ணி, அந்த தண்ணியை எடுத்து அதில் கல் உப்பை கலந்து அதில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது கடல் இல்லாதவங்களுக்கு, நதி இல்லாதவங்களுக்கு தான் இது வச்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து சுத்தமான நல்ல தண்ணியில், அது can water கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நல்லா அலம்பி இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிக்கிங்க. அது அந்த அழுக்கெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணிக்கிங்க. சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் பன்னீரில் அதை நல்லா அலம்பிட்டு எடுத்து நல்லா தொடச்சி காய வைங்க. அது காய வைக்கணும்னா எடுத்துன்னு போய் கொடியில் கிடியில் போட்டுற போகிறீங்க, துணி காய வைக்கிற கொடியில் அப்படிலாம் இல்லை. வீட்டில் பெட்ரூம்லேயே வந்து ஒரு துணியை விரிச்சிட்டு அதில் அந்த ஈரம் இல்லாமல், ஏன்னா ஈரம் இருக்கக்கூடாது, ஈரம் இல்லாமல் நல்லா அதை அந்த நகைகளை காய வச்சுக்கோங்க. உள்ளேயே, வீட்டுக்குள்ளேயே ஈரமாக இருக்கக்கூடாது. பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக நல்ல வாசனை திரவியம், ஸ்ப்ரே கிடையாது, நம்ம உடம்புல ஸ்ப்ரே கிடையாது, அத்தர்னு சொல்லுவாங்க பாருங்கள், அத்தரைன்னு சொல்லுவாங்க. அந்த அது வந்து இப்போ நாட்டு மருந்துகள்லாம் எல்லா கடையிலையும் கிடைக்குது. அது அதில் வந்து நல்லா குவாலிட்டியாக நல்லா வாசனையாக அதை வாங்கி லைட்டாக அங்கங்கே நகைகளுக்கு பின்பக்கம், முன்பக்கம் இல்லை. இப்போ இப்படி செயின் இது போட்டிருக்கிறோம் அப்படின்னா அதோடைய பின்பக்கம், டாலர்னா டாலருக்கு பின்பக்கம், உருட்டை செயின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, எங்கெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். நெக்லஸ்ஸு ஆரம் அப்படிலாம் வந்து பேக் சைடில் அந்த வாசனை திரவியத்தை வச்சுருங்க. ஒரு நாலு சொட்டு அஞ்சு சொட்டு அஞ்சு சொட்டு வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் பீரோவில் எங்கே பத்திரப்படுத்துவீங்களோ அங்கே பத்திரப்படுத்தி வைங்க. அப்படி வச்சால் இது வந்து தரித்திரம் அண்டாது. இது போதும். எங்கேயாவது நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னா அங்கே சில பேர் திருஷ்டி வைக்கிறது உண்டு. ஐயோ பாரு நல்லா இருக்குது இந்த நகை, இவளுக்கு எதுதான் இதெல்லாமோ அப்படின்லாம் பல ரகத்தில் நம்மளை சிந்திக்கிறது உண்டு. அந்த மாதிரிலாம் வெளியில் போயிட்டு வந்தாலும் என்ன பண்ணுங்கள், நீங்கள் முதல்ல அதை தண்ணியில் அலம்பிட்டு, இதுக்கு இந்த மாதிரிலாம் இவ்வளோ ப்ராசஸ் பண்ண வேணாம். தண்ணியில் நல்லா அலம்பிட்டு ஒரு சொட்டு அதுக்கு இதான உடனே வாசனை திரவியம் வச்சுட்டு உள்ளே வைக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வெறும்னா வாசனை திரவியமாவது ரெண்டு சொட்டு வச்சுட்டு வைக்கலாம். அதை அலம்பி காய வச்சு வைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லைன்னா இதை செய்யுங்க. அப்படின்னா உங்களுக்கு அந்த திருஷ்டி தரித்திரங்கள் வராது. இந்த மாதிரி நகைகளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நகை தரித்திரம் விலகிடும் இதுல இருந்து. இதை வந்து ஒரு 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 ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி செய்யணும். எது இந்த உப்பு தண்ணி இந்த சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு ஆறு மாத காலத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது தரித்திரம் வராது. நகை சேரும், நகை விரயத்துக்கு போகாது, அடமான கணக்கு விரயத்துக்கு போகாது. ஏன்னா அந்த காலத்துலேருந்தே செய்துக்கிட்டு இருக்கிற ஒன்று தான். அப்போது அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நகைகளை எடுத்து, நான் ஏற்கனவே கூட ஒரு இதில் சொல்லியிருப்பேன், அந்த நெல் கொட்டி வைக்கக்கூடிய, அது பேர் மறந்துட்டேன், அதுக்குள்ளே வைப்பாங்க. அது நெல் வளர்ச்சி கொடுக்கும், இதுக்கு எந்த ஒரு தோஷமும் கிடைக்க வராதுன்றதுனால நெல் ஐஸ்வர்யம் இல்லையா, வளர்ச்சி கொடுக்கக்கூடியது, அதெல்லாம் வச்சது உண்டு. இது மாதிரி வந்து சுத்தி பண்ணுறதுன்னு பேர். இதுக்கு பேர் சொர்ண சுத்தி. அதாவது சொர்ணம்னா தங்கத்தை சுத்தி பண்ணுறதுன்னு பேர். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது தரித்திரம். அது பண தரித்திரம். இப்போது பணம் தரித்திரம் அப்படின்றது எப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரே பணம் எப்பவுமே இருக்காது. இன்றைக்கி பத்தாயிரம் வச்சுருப்போம், அதை உடனே பேங்க்கில் போட்டு திரும்பி அது பேங்க்கில் பத்தாயிரமாக இருக்கும் நமக்கு. அல்லது நமக்கு வேற ஒரு விஷயத்துக்கு போயிட்டு அந்த பணம் திரும்பி நம்ம கைக்கே வந்து பத்தாயிரமாக ஆகும். அதனால் ஒரே பணம் நம்ம கையில் இருக்காது. இந்த அதனால் என்ன பண்ணால், அந்த புது ரூபா நோட்டுகள் நம்மகிட்ட வந்தது அப்படின்னா அந்த புது ரூபா நோட்டுகளை எடுத்து ஒரு வாசனை திரவியம் தடவிய துணி, என்ன ரூபா நோட்டில் அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது, வாசனை திரவியங்கள் பண்ணிடாதீங்க, அது தப்பாயிடும். வாசனை திரவியங்கள் தடவினா ஒரு நல்ல துணி, பட்டு துணின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மகிட்ட பட்டு துணி கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா அங்கே வந்து இந்த ஹோம பட்டுன்னு கேளுங்க, ஹோமத்துக்கு போடுற பட்டுன்னு கேட்டிங்கன்னா அது கொடுப்பாங்க. ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அதில் என்ன பண்ணுங்க, இந்த வாசனை நான் ஏற்கனவே சொன்ன அந்த வாசனை திரவியம் அர்த்தர் இருக்குது பாருங்கள், அதை நல்லா தடவுனா அந்த துணி நல்லா வாசனை எடுக்க ஆரம்பிச்சிடும். அதில் புதிய ரூபா நோட்டுகள், நமக்கு பிடிச்சமான ரூபா நோட்டுகள், பிடிச்சமான காயின், அதாவது இப்போ இப்போ புதுசாக நமக்கு கிடைச்சதுன்னா அதை எடுத்து வச்சு மடித்து அதை வச்சிங்க அப்படின்னா பணம் சம்பந்தமான தரித்திரங்கள் நம்மளை விட்டு நீங்கும். இந்த ரெண்டு தரித்திரங்களும் வந்து விலகிறதுக்கு இது ஒரு எளிமையான வழி, ரொம்ப ஒன்றும் பெரிய கஷ்டமானது இல்லை. கொஞ்சம் மெனக்கிட்டு செய்யணும். நமக்கு நகை தங்கணும் அப்படின்னா மெனக்கிட்டு செஞ்சாதான் அதை நகை தங்கும். ஏன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நிறைய பேர் செய்கிறவங்க இருக்காங்க. நீங்கள் இப்போ இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லலாம் இதுன்ட்டு, இல்லை இதை பற்றின கருத்துக்கள் கூட நீங்கள் சொல்லுங்கள், நான் அதில் கூட நான் பதில் தரேன்.
அப்படி வரும்போது இந்த தரித்திரங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடும். அதாவது இதுக்கப்புறம் வஸ்திர தரித்திரம் இருக்குது, நிறைய இருக்குது, போய்கிட்டே இருக்கலாம். அது நமக்கு இந்த ரெண்டு விஷயம் ஏன்னா கேள்வியில் வந்திருந்தது, போட்டிருந்தீங்க நீங்கள், தங்க தரித்திரம் பண தரித்திரம் பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால இது இது ஒரு எளிமையான வழி, இதை செய்யலாம். இன்னும் கூட ஒரு விஷயம் சொல்லலாம். அடமான கடையிலேருந்து நம்ம நகையை மீட்டுன்னு வரோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம அடமானம் வச்சுட்டோம், திரும்பி அங்கேருந்து நம்ம மீட்டுன்னு வருவோம். மீட்டுன்னு வந்தோடனே நேராக அதை நம்ம பயன்பாட்டில் வச்சுக்கூடாது, உடனே கழுத்தில் போகிறதோ பீரோவில் வைக்காதீங்க. அதை நான் சொன்ன மாதிரி இதே மாதிரி கல் உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணி பன்னீரில் தொ வச்சு வாசனை திரவியம் வச்சு வச்சிங்கன்னா திரும்பியும் அடமான கடைக்கு போகாதுன்னு ஒரு பெரும் நம்பிக்கை. அது மாதிரி செய்து பாருங்கள். திரும்ப திரும்ப நமக்கு போயிட்டே இருந்தால் அது சரியாக வராது இல்லையா? அதனால் இந்த மாதிரியும் செய்யலாம். இதில் குட்டி குட்டி விஷயங்கள் தான் நான் சொன்ன மாதிரி செய்து நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த தரித்திரங்கள் விலகும். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.